இந்த குரு மிதுன வீட்டில் அமர்வது, மிதுனம் என்பது அமெரிக்காவை குறிக்கக்கூடிய பாவகம். அப்ப அமெரிக்கா தரப்பிலிருந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு பெரும் பாதிப்புகளையோ அல்லது பொருளாதார நெருக்கடிகளையோ சரியான நேரத்திற்கு உதவாத சில விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளையோ உண்டு பண்ண வைக்கும். தர்ம சங்கடங்களை உண்டாக்குவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும் அந்த ஒரு வருட காலம் குரு அங்கு அமர்ந்திருப்பதால். ராகு கேது பெயர்ச்சிகள் இயற்கையாகவே இவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்தில் தான் இருக்குது. ஆனால் யுத்தத்தை ஏற்படுத்தி அவருக்கு ஒரு பேர் புகழை தர வைக்கும். ராகுவும் குருவும் சந்திப்பதும், கேது சனி சுக்கிரனோடு சேரப்போவதும், செவ்வாயும் சேர்ந்து அந்த சுக்கிரன் சனி செவ்வாய் கேது இந்த 4 கிரகங்களுடைய ஆதிக்கம் 10ஆம் இடத்திலே இருக்கும். 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம். அப்ப நாட்டு மக்களில் சில நபர்கள் இறப்பதற்கான சூழ்நிலையை அது சுட்டி காமிக்கிறது. சில நபர்கள் கட்டாயம் இறப்பதற்கான வாய்ப்புகள், கொஞ்சம் வெகுஜனங்கள் அதிகம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் அங்கே உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வீட்டில் ஒரு தந்தையினுடைய ஜாதகம் ஏதாவது பாதிப்பு இருக்குது அப்படின்னா அங்கே அவர்கள் வீட்டில் உள்ள மனைவிக்கு, தாயார் மற்றும் தந்தைக்கு மற்றும் குழந்தைகளுக்கு இதனுடைய தாக்கம் இருக்கும். அதே போல ஒரு நாட்டின் தலைவனுடைய ஜாதகத்தில் சில பாதிப்புகள் இருக்கும் பட்சத்தில் அந்த நாட்டில் வாழும் மக்களுக்கு அதனுடைய தாக்கங்கள் கட்டாயம் இருக்கும்.